அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு என் பணிவான வணக்கங்கள். நம்ம தொழில் சார்ந்த நோய்கள்னு பார்த்துட்டு இருக்கோம். கொஞ்சம் இது அதை போட்டு பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது அவர்கள் சாப்பிட்ற உணவு அவர்களுக்கு தொந்தரவு பண்ணாது, பார்க்கிற தொழில் ஜீவனாம்சத்துக்காக அவர்கள் உழைக்கிற தொழிலே நோய் கொடுக்கும். ஆக்குபேஷனல் கசார், ஆக்குபேஷனல் டிசீசஸ், தொழில் சார்ந்த நோய்கள். இப்போ பெயிண்டரு, வயர்மேன், எலக்ட்ரிஷியன், குக்கர் இது நிறைய போட்டிருக்கோம். இன்றைக்கு பார்க்கக்கூடியது டீச்சர்ஸ். அதாவது நின்றுக்கிட்டே வேலை பார்ப்போம். கிளாஸ் எடுக்கும்போது டீச்சர் நின்றுக்கிட்டு தான் இருக்கும், நிறைய நிற்பாங்க. காலேஜ் ப்ரொஃபஸர்ஸ், நிறையா ட்ரைனர்ஸ், ஃபேக்கல்டிஸ், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அவர்களுக்கு நின்று கொண்டே சொல்ல வேண்டியிருக்கும். ஸோ இது ஒரு நாள் ரெண்டு நாள் பரவாயில்ல, 30 வருஷம் 38 வருஷம் தன் சர்வீஸை நின்றுக்கிட்டே சொல்லிட்டு வந்தால் கால் நோய் வரும். நின்றுக்கிட்டு இருந்தனால அதில் ஒரு நோய் தான் வெரிகோஸ் வெயின், நரம்பு சுழற்சின்னு பேர். இந்த முட்டிக்கு கீழே இருக்கிற நரம்பு அப்படியே சுழண்டு போகும். அதுக்கு பேர் தான் வெரிகோஸ் வெயின். அதாவது சென்டர் ஆஃப் கிராவிட்டி படி இருதயத்திலிருந்து கீழே அனுப்பப்பட்ட சுத்தமான இரத்தத்திற்கு எந்த கம்ப்ரஸிங் எஃபெக்ட் தேவையில்லை. டபார்னு கீழே இறங்கும், பள்ளத்தை நோக்கி பாய்ந்தோடும் தண்ணீர் மாதிரி இந்த ரத்தம் என்ன செய்யும், கீழே பாதத்து வரைக்கும் ஓடிடும். இதுக்கு கம்ப்ரஸிங் எஃபெக்ட் தேவையில்லை. கீழே சென்ற ரத்தம் மேலே ஏறணும், இதுக்கு மேலேயும் போகணும். அப்போ கம்ப்ரஸிங் தேவைப்படும். உதாரணத்துக்கு ஒரு குழாய் இருக்குது, போர் போட்டிருக்கோம் 300 அடி, தண்ணி வெளியே வருது, 200 அடியில் டேங்க் இருக்குது, மொத்தம் 500 அடி. அப்போ தண்ணி குழாய்க்கு அடியில் ஏர் கம்ப்ரஸர் மோட்ரு ஒன்று ஓடி ஏற கொடுக்கும். தண்ணி கடியில் ஏர் போய் அதை தூக்கிக்கிட்டே வந்து 300 அடியை கிராஸ் பண்ணி பலோடி 200 அடியை கிராஸ் பண்ணி தொட்டியில் விடும். அது கம்ப்ரஸிங் எஃபெக்ட். அப்போ கீழே போன அந்த ரத்தம் மேலே ஏறணும். கால் பாதத்து வரைக்கும் ஈஸியாக போயிடுச்சு, மேலே ஏற்றணும். அதுக்கு கம்ப்ரஸிங் எஃபெக்ட் தேவை. அதை கொடுப்பது இந்த ஆடு தசைன்னு சொல்லுவாங்க. இங்கே ஒரு தசை இருக்கு இல்லையா, இந்த தசை, இது ஆடு தசைன்னு பேர். முட்டிக்கு கீழே இருக்கு இந்த ஆடு தசை. It is the second heart of the body. உடம்பில் இது இரண்டாவது ஹார்ட்னு சொல்லலாம். அதுதான் கம்ப்ரஸிங் எஃபெக்ட் கொடுக்குது, கொடுத்து மேலே அனுப்பும். இதுக்கு தான் உங்களை வாக்கிங் போக சொல்கிறாங்க.
அப்போ கீழே போன ரத்தம் மேலே போகாமல் அப்படியே தேங்கினால் நின்றால் நரம்பு சுழற்சி ஏற்பட்டு பெயின் வந்துடும். இதுக்கு தான் டேப்லாம் சுற்றுவாங்க, வலி நிற்கிறது. அது அதை விட ஆபத்து. டேப் சுற்றிட்டிங்கன்னா மூமெண்ட்டே நின்று போயிடும். ரத்தம் மேலே வரணும்ல, நீங்கள் டேப் சுற்றிட்டா. அப்போ இந்த வெரிகோஸ் வெயினுக்கு ரத்தம் கீழே இருந்து மேலே ஏற வேண்டும். இதுதான் கம்ப்ரஸிங் எஃபெக்ட். இதுக்கு என்ன செய்யலாம்? ஃபஸ்ட்டு வந்து வெளி இதில் வந்து வாக்கிங். வாக்கிங் போக மாட்டேன், நேரம் இல்லைன்னு சொன்னால் நோயோடு அலைய வேண்டியது. அடுத்து சைக்கிளிங், முடிந்தால் சைக்கிள் ஓட்டுங்க. ஸ்விம்மிங், நீச்சல். இப்போ நீச்சல் அடிக்கிற ஆறுகளே நீங்கள் பார்க்க முடியாது. ஏன்னா கம்மாவில் தண்ணி கிடையாது, ஆறு இல்லை. தாமிரபரணி ஆறுனா திருநெல்வேலிக்கு போகணும். வைகை ஆறு அங்கே தண்ணியே கிடையாது. காவிரி ஆறு அங்கேயும் தண்ணி கிடையாது. தமிழ்நாட்டில் சில இடங்களில் தான் ஆறு, குறிப்பாக திருநெல்வேலி வற்றாத ஜீவன். ஸோ ஆறு இல்லை. கிணறு இருந்துச்சுன்னா கிணத்துல போய் குளித்து நீச்சல் அடிக்கலாம். ஸோ சைக்கிளிங், ஸ்விம்மிங், வாக்கிங், இதில் எது உங்களுக்கு கிடைக்குதோ அதை செய்யணும். அடுத்து வந்து இன்டர்னல் அண்ட் எக்ஸ்டர்னல். இப்போ நான் இன்டர்னல் சொல்கிறேன். பிஞ்சு வெண்டைக்காய், காய்கறிகளிலே ஒரு விழுவிழுப்பு குளோலப்பு இதெல்லாம் இருக்கக்கூடிய ஒன்றே ஒன்று வெண்டைக்காய் தான். வெண்டைக்காய் நறுக்கணுன்னா அதில் அப்படியே பிசு பிசு ஒரு ஆயில் இருக்கும். அந்த வெண்டைக்காய் முழுசு எடுங்க, அலசுங்க. எப்பயும் வீட்டில் மிளகு சீரகம் உளுந்து, மிளகு சீரகம் உளுந்து பவுடராக இருக்கும். மூணையும் ஒன்று சேர்த்து வச்சுக்கோங்க. வெண்டைக்காய் எடுங்க, அலசுங்க, தொடங்க, கத்திக்காய் லேசாக கீறுங்க. ரெண்டாக வகுந்துடக்கூடாது, கீரை மட்டும். இந்த பொடியை மிக்ஸ் பண்ணி அதுக்குள்ளே போட்டு நல்லா காம்போட தடவுங்க. காலையில் ஒரு 4 பிஞ்சு வெண்டைக்காய் காம்போடு உள்ளே சாப்பிடணும் கடிச்சு. ஏன்னா மிளகு சீரகம் உளுந்து போட்டனால உப்பு உரப்பெல்லாம் இருக்கும், அது ஒன்றும் செய்யாது. பச்சை வெண்டைக்காய் காம்போடு, காம்பு தூக்கி வெளியே போடக்கூடாது, அதில் தான் சத்து இருக்குது. சாப்பிட்டால் இந்த நோய்க்கு கேடும். இதையே அப்படியே நறுக்கி இரும்பு சட்டியில் போட்டு வெள்ளைப்பூடு, இஞ்சி, சின்ன வெங்காயம் ஒன்று ரெண்டாக தட்டி போட்டு கொஞ்சம் கோதுமை மாவு ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா இது பண்ணுங்க. அடைச்சிட்டு லேசாக ஃப்ரை பண்ணிங்கன்னா ஒரு கடுகு பதம் பெயிண்டுன்னு வைங்களேன், அந்த பதத்துக்கு வந்து நிப்பாட்டிங்க. அதை எடுத்து இந்த முட்டிக்கு கீழே எங்கெல்லாம் இது பார்க்கணும், பெயிண்ட் அடிக்கணும். சப்பு சப்புன்னு சப்பக்கூடாது. ப்ரெஸ் அடித்தா அப்படி பெயிண்ட் அடிக்க முடியா? அது மாதிரி கைட்டு அப்படியே 1 2 3 போட்டு நல்லா தடவி விடணும். தடவி விட்டு பார்த்து சப்புன்னு ஒட்டும். காலையில் தட்டி விட்டிங்கன்னா போயிடும், குளிச்சுக்கலாம். ஸோ ஒரு எக்ஸ்டர்னல், ஒரு இன்டர்னல். அடுத்து முத்திரைகள். முத்திரைகளை வாமன முத்திரை, ருத்ர முத்திரை. இது நெட்டில் கூகுளில் போய் அடிச்சிங்கன்னா வரும். வாமன முத்திரை, ருத்ர முத்திரை. இல்லைன்னா நான் முத்திரைகளை பற்றி பதிவுகள் நிறையா போட்டிருக்கேன், அதில் ரெஃபர் பண்ணிங்கன்னா வந்துடும். ஆனந்த வாழ்வியல் முத்திரைகள் Madhana Mohan போடுங்க, வந்துடும். அப்போ இந்த முத்திரைகளை போடுங்க. அடுத்து விட்டமின் இ, விட்டமின் சி உணவுகளை நல்லா சாப்பிடுங்க. மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கோங்க, வரவே கூடாது மலச்சிக்கல். அவ்வளோதான். கொஞ்சம் ஒரு 2-3 நாளைக்கு இயற்கை உணவு, பிறகு கொஞ்சம் ஃப்ரை பண்ணாத ஒரு சமைச்ச உணவு, பிறகு நார்மல் உணவு, இந்த இதுக்கு வந்துடுங்க. இந்த மாதிரி குணமாயிடும். மறக்காமல் ஆனந்த வாழ்வியல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனடியாக பெல் பட்டனை அமுக்குங்க. உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் அனுப்புங்க. வைத்தியம் சோதிடம் சார்ந்த ஆலோசனைகள் வரவேற்கப்படுகின்றன. வாழ்க வளமுடன்.